இந்த வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் மட்டும்தான் நிற்குது, வேற ஒன்றும் இல்லை. இந்தா இதை அப்படி கொஞ்சம் வச்சு எடு, அப்படியே ஸ்னாப் எடு. இப்போ மொத்த பேர் அப்படியே அதில் வை, அதில் வச்சு எடு. ஆ, நம்ம கை உதிராமல் இருக்கும் அது, அதுக்காக தான் அது.
நீ சரக்கு அடிக்கிறீங்க நிறைய.
அப்படியே ஃபோட்டோ எடு. அது கீழே இருக்குது, அதான். ஆ, ஒன்றும் இல்லை, இரு இரு, அப்பப்போ வேணாம்.
கீழே இது அமுக்குங்க, அப்பப்போ அமுக்குங்க அமுங்க.
வியூ வியூ வந்து திரும்பி அப்படி மாறி வர சொல்லிடு.
ஒரே இடத்துல. ஏய், லீவ் மாற்றி மாற்றி ஆயிடுச்சுடா, ஒன்றுத்தையும் ஆயிட்டீங்க.
இப்போ நேராக அழுத்துங்க. இப்போ பாறை, பெரிய பாறை பாருங்க, செம்மையாக இருக்கு.
இந்த பக்கம் பாருங்க, நைட்டில் எப்படி இருக்குது பாருங்க.
ஆ, இப்போ கீழே இறங்குது பாரு அப்படியே. ஆ, அது எடு.
அப்பா, நைட்டில் பாரு பாருங்க.
ஆ
ஏங்கப்பா செமையாக இருக்கே, செமையாக இருக்குது சார்,
ஏ பாகுபலி, பாகுபலி சிட்டிங்க.
ஆ அதுதான் சொல்கிறேன்.
செமையாக இருக்குது பாறை. ஒர்த்து தான் சார் இது உண்மையிலே. பனி இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
பாகுபலி.
ம்,
வெயில் அடிக்குது.
ஐயோ வெயில் அடிக்குதே.
வெயில் நேற்றுலாம் இல்லை, இன்றைக்கி தான் வெயில் அடிக்குது, என்னன்னு தெரியல.
சன்லைட்.
நல்லவங்க நம்ம வந்துட்டோமோ, அதனால தானா?
என்னடா போறீங்க, எங்க போறீங்க?
ம்,
என்னடா தீவிரவாதியாடா இது? பாகிஸ்தானுக்கு பாருங்க.
செம்மையாக இருக்குது பாரு.
Sunbeam hotel and restaurant.
போதும்.